ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு டிசம்பர் மாத ராசி பலன்கள் முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதன்படி கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான ரிசப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு கடகமனையில் செவ்வாய் பகவானும் கேது பகவான் பகவான் ராகுபகவான் மீனமனையிலும் வீட்டிற்க இந்த மாதம் அதாவது பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சூரிய பகவான் விருச்சிக மனையில் அமர்ந்திருக்க புதன் பகவான் வக்ரம் பெற்று விருச்சிக மனையில் வீட்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் சுக்கர பகவான் மகர மனையில் அமர்ந்திருக்க கும்பமனையில் சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த நிலையில் என்ன மாற்றங்கள் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் நிலை அடைய போகிறார் எப்போ ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதன் போலவே புதன் பகவானும் வக்கர நிவர்த்தி அடைகிறது பதினாறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அப்போது சுக்கர பகவானுடைய பயிற்சியானது இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகரமனையிலிருந்து கும்பமனைக்கு பயிற்சி ஆகிறார் ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை பற்றியும் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதைத்தான் இந்த பதிவில் நம்ம டீடைலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மீனம் ராசி அன்பர்களே இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் மறைந்திருக்கிறார் ராசிநாதன் மறைவது நல்லதல்ல ஆனாலும் உங்கள் ராசியில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார் ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம் ஒரு பாவ கிரகம் உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய தலையிலேயே உட்கார்ந்துருக்கார் ராகு பாம்பு உட்கார்ந்துருக்கு விஷத்தன்மை கொண்ட ராகு அங்கே இருந்திருக்கார் அப்போ என்ன உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு மனதளவில் உடலளவில் சில எரிச்சல் ஊட்டக்கூடிய சில சம்பவங்கள் வரக்கூடிய தன்மை இருக்கிறது அப்போ என்ன கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஏன்னா இப்போ சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் இப்போ அப்படியே உங்கள் வீட்டை நோக்கி உங்கள் ராசி என்று சொல்லக்கூடிய மீனத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது இனி மூன்று மாதத்தில் அந்த இடத்துல வந்து ரீச் ஆக போகிறார் எப்போ வரப்போகிறார் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்போ ராகு அங்க இருக்கார் சனியும் அங்க இருக்கார் அப்ப என்ன நடக்கும் இரண்டு பாவ கிரகங்கள் உங்களுடைய ராசியிலேயே உங்க தலைமையில் உட்கார்ந்து இருக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு சில குழப்பங்களை உருவாக்கும் குழப்பம் அப்படின்னு என்ன தெளிவான முடிவு எடுக்க முடியாத சில சந்தர்ப்பங்களை கொடுக்கும் ராகு பிரம்மாண்டத்துக்கு அளவுக்கான ஒரு ஆசையை அளவுக்கு மீறிய ஆசையை கொடுத்து அதுக்கப்புறம் கெடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்து விடும் அப்போ என்ன கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கவனத்துடன் இருக்கணும் எச்சரிக்கையுடன் இருக்கணும் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மனம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை என்ன சார் நீங்கள் எப்போவுமே நெகட்டிவாக சொல்கிறீர்களே அப்படின்னு நீங்கள் கூட சொல்லலாம் என்ன சார் அதாவது எல்லாமே பண்ணிடுமா கிடையாது இது ஒரு எச்சரிக்கை பதிவு தான் இது கோச்சார ரீதியாக ஒரு எச்சரிக்கை தான் ஆனால் உங்களுக்கு ஒரு தசாநாதன் புத்திநாதன் நல்ல நிலையில் இருந்தார்னா உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் ஏற்படுத்த போவதில்லை இது கோச்சாரம் ஒரு இருபது பர்சன்டான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அப்போ என்ன சொல்ல வர ராகுவும் சனியும் வந்து நெருங்க போகிறது அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு எச்சரிக்கை எச்சரிக்கையுடனுடன் இந்த மீனராசி என்பர்கள் செயல்பட வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் அதுவும் குறிப்பாக இந்த மீனராசி யாருக்கெல்லாம் சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது சுக்கர புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது சூரிய சூரிய திசை புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் அந்த சுக்கரன் என்ன நிலையில் இருக்கார் பொறுத்து அதனுடைய பலன் மாறும் பட் இருந்தாலும் எட்டு ஆறு தசாபுத்திகள் நடக்கும் போது ஒரு மனிதனுக்கு நிச்சயம் கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்திவிடும் அப்ப என்ன பண்ணனும் எச்சரிக்கை உணர்வுடன் இருங்க தான் இந்த இடத்துல நான் சொல்றேன் அதிபதி தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல போய் நீச்சமாக அமைந்திருக்கார் அப்ப என்ன நீச்சம் என்ன தியானத்தில் இருப்பதை போல கெட்டு போயிடுச்சா நிச்சயமா கிடையாது தனம் கிடைக்குமா தனம் உண்டு பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு ஏற்றம் உண்டு சுக்கரன் பார்க்கிறார் சுக்ரன் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தனத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறார் அப்ப என்ன நிச்சயம் பொருளாதாரம் உண்டு தனவரவு உண்டு என்ன விரயமாகும் வரவு வரும் விரயம் வரும் சுப விரயங்களை செய்து கொள்ளுங்கள் புத்திசாலித்தனமாக குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் தனது பார்வை என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார் அப்ப ஏழாம் இடம் என்பது என்ன கலத்திரம் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்லவையாக இருக்கக்கூடிய தன்மை அங்கு கேதிருக்கார் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறது மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பாகியஸ்தானம் பாக்யஸ்தானத்தை குரு பார்க்கிறார் நல்லது நடக்கப் போகிறது நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை கிடைக்கப் போகிறது தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்க போகிறது தகப்பனுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் சில நல்லவைகள் நடக்க போகிறது அரசு விஷயத்தில் விஷயத்தில் அரசாங்க தடைபட்ட விஷயங்கள் நல்லது நடக்கப் போகுது அப்படின்னு சொல்லலாம் வீடு வண்டி வாங்கறதுக்கு ஏற்றதா அப்படின்னா இந்த மாதம் நிச்சயமா வாங்கலாம் ஏன்னா நான்காம் அதிபதி தான் உட்கார்ந்து உங்க ராசிபதி பார்வை பெற்றிருக்கு வீடு வாங்கலாம் இடம் வாங்கலாம் நிலம் வாங்க விவசாயம் பண்ணலாம் ஸோ இந்த மாதிரி வீடு வண்டி வாகனம் சார்ந்த அனைத்து விஷயத்துக்கும் இந்த மாதம் நல்லவைகள் தான் அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது குரு பார்த்தால் குரு நாலாம் இடத்தை பார்க்குது அந்த நான்காம் அதிபதி முதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கு குரு சுக்கிரனை பார்க்கறது சுக்ரனுங்கிறது என்ன வீட்டுக்கு காரகன் கலத்துற காரகன் வண்டி வாகனத்துக்கு காரகன் ஸோ இதெல்லாம் குரு பார்த்து உங்கள் ராசி உங்கள் பார்வை அதன் மீது பதிகிறது அப்போ உங்கள் என்ன ஓட்டங்கள் வாங்கலாமா நிச்சயமாக வாங்கலாம் அதில் எந்த கருத்தும் கிடையாது குழந்தைகள் நன்றாக இருப்பார்களா நல்லா படிப்பாங்களா படிப்பாங்க அஞ்சாம் இடம் செவ்வாய் சுக்குரன் பார்க்குது செவ்வாய் அ நீச்சமாக இருந்தாலும் பெரிய கெடுபலன்கள் இல்லை சந்திரனுடைய வீட்டில் தான் இருக்கார் சந்திரனுடைய ஒளிநிலையை பொறுத்து அது மாறுபடும் ஸோ நீங்கள் பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இதை கொடுத்துருமா அப்படின்னா கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போக வேண்டாம் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள் வேலையை அவசரப்பட்டு விட்டு விடாதீங்க என சனி பார்க்கிறார் சனி ஆறாம் இடத்தை பார்க்குது சனி எங்கே பார்க்குறதோ அந்த இடத்துல ஒரு ஈக்கு வைப்பார் ஒரு தொல்லைகளை கொடுப்பார் வேலையில இப்போ பாருங்க ஒரு அழுத்தமா இருக்கு ப்ரெஷராக இருக்கு வேலை மாறிடலாமா அப்படிங்கிற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும் அப்போ என்ன செய்யணும் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தி கொள்ளுங்கள் இனி வரக்கூடிய இரண்டு வருடங்களுக்கு வேலை அப்படின்னா ஒரு அழுத்தம் பிரஷர் இருந்தாலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை அப்படி மாறணும்னா இன்னொரு வேலையை அமைத்து தான் மாறணும் கெட்டியாக படித்து கொள்ளுங்கள் கோபப்பட்டு ஆக்கிரோசப்பட்டு வேலையை விட்டு விட்டு அதன் பிறகு தேடுவது என்கின்ற முடிவை மட்டும் எடுத்து விடாதீர்கள் இந்த மீனராசி என்பர்கள் சரி ஒன்பதாம் இடம் பாக்யாதிபதி நல்லா இருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கா நிச்சயமாக உண்டு தன்னுடைய குடும்பத்தை விட்டு தன்னுடைய உறவுகளை விட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு அதில் மாற்று இல்லை வெளிநாட்டு வேலை கிடைக்கும் வெளிநாட்டில் போய் பிழைக்கக்கூடிய தன்மை வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் ராக லக்னத்தில் இருக்கார் அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள் அதே சமயத்தில் அந்நிய மொழி பேசுபவர்களுடைய தொடர்புகள் அவர்கள் மூலமாக சில நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அதில் மாற்று கருத்தே கிடையாது ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு வந்து அமரப்போகிறார் எப்போ இந்த டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்தில் வரும்போது பத்தில் சூரியன் திக்பலத்தோட வலிமையாக இருக்கப் போகிறார் அரசு அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கும் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக அரசு காரியங்களில் தொய்வாக இருந்தது நடக்கல ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்தது எந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை அதாவது என்ன அரசு அப்படின்னாலே அதிகாரம் அப்படின்னு அதிகாரம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் நிச்சயமாக கிடைக்கும் மாற்றுக்கருத்துல சூரியன் பத்தாம் இடத்துல வந்து அமதுகிறார் அதிகாரம் ப்ரமோஷன் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் ஆளுமை தன்மை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இதெல்லாமே சிறப்பாக இருக்குது பத்தில் சூரியன் திக் பலம் அரசு அரசு பதவி அரசு அதிகாரங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ஜொலிக்கக்கூடிய தன்மை உங்களை வெளிச்சம் போட்டு வெளி உலகத்துக்கு காமிக்கக்கூடிய தன்மை இதெல்லாமே சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம் சுக்கரன் பதினோராம் இடத்துல தான் இருக்கார் எட்டுக்குரியவன் பதினொன்றுல இருக்க திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள் எதிர்பாராத விஷயத்தில் எதிர்பாராத இது நாள் வரைக்கும் ஒரு இடமாற்றம் கிடைக்கலையே கிடைக்கலையே நினைச்சவங்க இடமாற்றம் கிடைக்கும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலையே கிடைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த மீனராசின்பர்களுக்கு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும் ப்ரொமோஷனை கொடுக்கும் கொடுக்காமல் இருக்கவே இருக்காது ஏன்னா பதினோராம் இடத்தில் எட்டுக்குரியவன் பதினோராம் இடத்தில் இருக்கார் அப்போ என்ன எட்டு என்பது வழிவேதனை திடீர் அதிர்ஷ்டம் லாபம் அப்படிங்கிற அமைப்புல இருக்கிறதுனால நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்ன உங்க மனசு மட்டும் குழப்பம் ஏற்கனவே நான் ஸ்ட்ராங்கா முதல் இரண்டு நிமிஷம் நிமிடங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பாத்தீங்களா இந்த சனி ராகு இணைவு பெற்று ஒரு மாதிரி அப்போ டிசிஷன் மேக்கிங்ல நன்றாக யோசித்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்து வச்சுங்க ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வர இருக்கிறது ஜென்ம சனி வரும்போது வேண்டியது என்னன்னா சந்திரன் மேல சனி வந்து அமரப்போகிறார் சந்திரனுங்கிறது ஒளி கிரகம் சந்திரனுங்கிறது உங்க மனசு அந்த மனசு மேல ஒரு இருட்டு என்று சொல்லக்கூடிய அந்த சனி வந்து உட்காரும் போது உங்க மனதை மயக்கும் உங்க மனதை மறைக்கும் உங்க உடலை மறைக்கும் அப்ப ஒரு கன்ஃபியூசன் இது இருக்கும் சோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொள்வது நல்லது இந்த மீனராசி அன்பர்களுக்கு சரி ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் உங்க ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் மறைந்து இருக்கின்ற காரணத்தாலும் செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்தில் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால் குரு பகவானையும் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு நிச்சயமாக நினைத்த விஷயங்கள் நடைபெறும் ஈடேறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திலும் பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க ஒவ்வொருத்தருடைய தசா புத்திகளும் வேறுபடும் அதனை பொறுத்து பலன்களும் வேறுபடும் சார் நீங்கள் சொல்லக்கூடிய கோச்சார பலன் எனக்கு ஒத்து வரல அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள் உங்களுடைய தசாநாதன் அல்லது புத்திநாதன் ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்து அதிபதிகளோடு தொடர்பு பெற்றிருக்கும் அல்லது நீங்கள் வேறு எந்த தசையோ அல்லது புத்தியோ நடந்தாலும் அந்த தசாநாதனோட சனி ராகு செவ்வாயினுடைய தொடர்பு பெற்று தசாயும் புத்தியும் நடந்து கொண்டிருக்கும் அப்போ என்ன கொஞ்சம் பலன் உங்களுக்கு மாறுபடும் அப்படிங்கிறது அமைப்பு ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கா கோச்சாரத்தில் எப்படி இருக்கு என்பதை பொறுத்தும் இப்போ உங்களுக்கு கரண்ட்ல தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இப்போ சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகிறது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஃபோன் போன்கால் மூலயமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்